ஐயா வணக்கங்க.
வணக்கம். இரா சின்னசாமி, ஈரோடு மாவட்ட தொழிற்சங்க பேரவை துணைத் தலைவராக இருக்கார்.
ஐயா, இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது கட்சியில பயணிச்சீங்களா?
ஆ இருந்தேங்க.
என்ன கட்சியில?
விஜயகாந்த் கட்சியில் வந்து ஒன்றிய செயலாளர் இருந்தேன், இணை செயலாளராக இருந்தேன்.
ஒன்றிய இணைச் செயலாளராக இந்த மாவட்டத்தில் இருந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
மாவட்டத்துனா எந்த ஏரியா?
சூரியம்பாளையம் பகுதியில் இருக்கு. ஈரோடு மேற்கு சட்டமன்றத்துக்கு மேற்கு சட்டமன்றம்.
ஈரோடு.
இப்போ அவரை பற்றி சொல்லணும்னா, நாங்கள் ஆரம்பத்தில் ரசிகர் மன்றமாக இருந்தோங்க ஐயா. அந்த ரசிகர் மன்றம் இருக்கிற போது இந்த டிக்கெட் வந்து ரசிகர் மன்ற ஷோன்னு சொல்லி டிக்கெட் கொடுப்பாங்க. ஆரம்ப காலத்தில் எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தேழு எல்லாம் பயங்கரமாக ஐயா விஜயகாந்த் ஐயாவுக்காக வேண்டி நாங்கள் வந்து மனித தர்ம மன்றம் ஆரம்பித்து, அதாவது வந்து ம மனித தர்மம் விஜயகாந்த் ரசிகர்கள் நற்பணி மன்றம் ஈரோடுன்னு போட்டு எங்கள் ஊர் அட்ரஸ் போட்டு அந்த ரசிகர் மன்றத்தில் எல்லாம் இணைஞ்சுங்க ஐயா. அப்போ ஆரம்பத்தில் வந்து இன்னொரு தலைவர் இருந்தாருங்க ஐயா, பிருந்தான்ட்டு இருந்தார்.
இப்போ அவரை உங்களுக்கு தெரியுமா?
சந்திரகுமார் ஐயா நல்லா தெரியுங்க ஐயா, தெரியும்.
தெரியும்.
ஏன்னா அவரு அவரை வந்து இப்போ என் என்னத்தான் அவருக்கு தெரியாதுங்க. ஏன்னா அவர் கூட பயணிச்சோம். அப்போ அவர் இப்போ வேற லெவலில் போயிட்டாருங்க. எத்தனையோ பேர்த்த தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர்த்த பார்க்குறாருங்க. அதனால வந்து அவருக்கு வந்து ஞாபகம் இருக்காது. எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குங்க ஐயா. அந்த கட்சியில வந்து நான் வந்து ஒன்றிய பிரதியே போட்டிருந்தாங்க. இன்னும் கல்வெட்டு வேணா இன்னும் இருக்குங்க ஐயா. விஜயகாந்த் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சோம். கொடிக்கம்பம் வந்து அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் கொடிக்கம்பம் இது பண்ணோம். இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுங்க ஐயா. அங்கே டிக்கெட் கேட்குற போது எங்களுக்கும் சந்திரகுமார் ஐயா கொஞ்சம் மனஸ்தாபம் வந்தது. எப்படின்னா, டிக்கெட் ரசிகர் மன்றத்தை தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அவர் என்ன பண்ணுவார், ரசிகர் மன்றத்தை விட்டு போட்டு பணம் வர்றது பணம் வர்றது தான் பார்ப்பார். அப்போ நாங்கள் எப்படி ரசிகர் மன்றத்தை நாங்கள் கை காசு போட்டு நாங்கள் வந்து ரசிகர் மன்றத்தை ஆரம்பிக்கிறோம். நாங்கள் வந்து ரசிகர் மன்றம் வந்து டிக்கெட் வந்து இருபத்தஞ்சு பேர் இருந்தோம்னா ஒரு பத்து பேர் போனோமா பத்து டிக்கெட் கொடுங்க கேட்டால் அது வந்து விலை வந்து அதிகமாக கேட்பார். இருந்தாலும் சரி மன்றத்தை ஒசர ஒசுத்துறாரு, மன்றத்தை வந்து கொஞ்சம் மேன்மை கொண்டு வருங்கிறதுனால நாங்கள் காசு எவ்வளோ செலவுன்னு நாங்கள் அப்படியெல்லாம் பார்த்தோம். காசு கொடுத்து ஐயா ஐயா படமெல்லாம் பார்த்தோம். ஆனால் இதில் வந்து அப்போவே வந்து இவர் வந்து ரசிகர் மன்ற டிக்கெட் விற்று அவர்னால என்னென்ன இது பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ஐயா கேப்டன் ஐயா வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் கட்சி ஆரம்பிச்சார். அப்போ கட்சி ஆரம்பிக்கல நாங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி அண்ணன் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, மதுரை போகணும்னு சொன்னாங்க. அப்பவும் கூட ஆளாளுக்கு வந்து எங்கள் மன்றத்தை மூலியமா நாங்களாம் கை காசு போட்டு நாங்கள் வந்து மதுரை போய் எல்லா பக்கமும் போய் மதுரையெல்லாம் போனோம், எல்லா பக்கம் போனோம், மீட்டிங் போனோம், புதுக்கோட்டை போனோம், சேலம் போனோம், எல்லா பக்கம் மீட்டிங்கெல்லாம் போனோம். போகிற போது அவர் வந்து முன்னிலை வந்து வந்தாருங்க. அவர் முன்னிலை படுத்தி தான் நாங்கள் போனோம். ஆனால் இப்போ அந்த ஐயாவுக்கே வந்து துரோகம் பண்ணிட்டு வேற கட்சி போயிட்டாருங்க. அது ரொம்ப மனசு வேதனையாக இருக்கும். அவர் இப்போ கேப்டன் ஐயாவுக்கு வந்து துரோகம் பண்ணதுல வந்து மெயினாக யாருன்னா சந்திரகுமார் ஐயா தான். அவர் வந்து மக்கள் திமுக தேமுதிக மக்கள் தேமுக தேமுதிகன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாருங்க ஐயா. அது வந்து அண்ணன் ஐயா இருக்கையிலேயே அந்த மாதிரி அது ஐயா விட்டு வந்தது ரொம்ப ரொம்ப துரோகம். அவருக்கு வீடெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கிறாருங்க ஐயா. ஈரோட்டில் வீடெல்லாம் எடுத்து கொடுத்து வீடு புண்ணியாச்சனத்துக்கெல்லாம் ஐயா கேப்டன் ஐயா வந்திருக்காரு. சாதாரணமா இருந்தாரு, அவருக்கு வீடு எடுத்து கொடுத்தாரு. அப்போ வீடு திறப்புலாக அண்ணன் தான் வந்தாரு, ஐயா கேப்டன் ஐயா தான் வந்திருந்தாரு. அதெல்லாம் வந்து அந்த ஐயா தெய்வமாயிட்டாரு, அவரை நம்ம குறை சொல்லக்கூடாது. வீட்டை திறப்புலா பண்ணதே கேப்டன் ஐயா தாங்க. அப்படி இருந்தவருக்கே வந்து துரோகம் பண்ணிட்டாருங்க ஐயா. உண்மையாலும் நாளைக்கு இந்த கட்சிக்கு வந்து ஐயாவுக்கு கேப்டன் ஐயா அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்துக்கே துரோகம் பண்ணவரு ஏன் அப்ப இந்த திமுக துரோகம் பண்ண மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அதை பாருங்க. இப்ப இதுக்கு முன்ன வந்து எலெக்ஷன் என்னாரு ஐயா கேப்டன் ஐயா கட்சியில தேமுதிக இருக்கிற போது கிழக்கு தொகுதியில வந்து கிழக்கு தொகுதியில் ஜெயிச்சாரு. அஞ்சு வருஷம் இருந்தாரு. அந்த அஞ்சு வருஷத்துல என்னத்தை செஞ்சாரு மக்களுக்கு, என்ன நன்மை செஞ்சாருங்க? இப்ப இது நாள் வரல ஏதாவது நன்மை செஞ்சிருந்தா நீ நன்மை செஞ்சேன்னு சொல்லி போய் ஓட்டு கேட்கலாம். நன்மை செய்யல, கேப்டன் ஐயாவுக்கு துரோகம் பண்ணி போட்டு மறுபடியும் திமுகல போய் நீங்க போய் இணைஞ்சிட்டீங்க. சரி இணைஞ்சுக்க வேண்டாம்னு சொல்ல, அது உங்க சுயநலம். இணையிறது வந்து அவங்கவுங்க சுயநலம், சுயநலத்துக்காக போய் இணைகிறவங்க நம்ம வேண்டாம்னு சொல்ல. ஆனா மக்களுக்கு என்னத்தை செஞ்சாங்க? மக்களுக்குன்னு இன்னும் எதையுமே செய்யலைங்க ஐயா. உண்மையாலுமே மக்களுக்கு செய் செஞ்சு மக்கள் இதை செஞ்சோன்னு சொல்லி ஓட்டு கேட்டா பரவாயில்ல. இது நாள் வரல மக்கள் செய்யல. இனிமேல் மட்டும் வந்தா மட்டும் என்னத்தை செய்ய போறாருங்க ஐயா? செய்யவே மாட்டார். இனிமேல் வந்தாலும் செய்ய மாட்டார். இந்த ஒன்றரை வருஷத்துல வந்து அவர் அவர்னால எதுவும் பண்ண முடியாதுங்க. ஈரோட்டில் வந்து எப்பவோ ஒரு டைம் வருவாரு, மறுபடியும் போவாருங்க. மறுபடியும் அவர் சென்னையில இருக்கிறாரா ஈரோட்டில் இருக்கிறாருங்கிறது எங்களுக்கே சந்தேகமா இருக்குங்க ஐயா. இந்த சந்து பந்தாலும் தெரியுங்க. இப்ப ச ஜெயிச்ச பிற்பாடு எந்த சந்து பந்துக்கு போனாருங்க ஐயா? அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க ஐயா பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஊர்ல அவர் கிழக்கு தொகுதி நின்று ஜெயிச்சார். கிழக்கு தொகுதியில எந்தெந்த வார்டு எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த டிச் இருக்குன்னு தெரியுங்களா? இல்ல எந்த ஏரியாவில் நல்ல வழி பாதை இருக்குன்னு தெரியுங்களா? நல்ல வழி பாதை போட்டிருந்தா தானே இருக்கு. இவரு ஜெயிச்சு போட்டு போறாரு, எந்த இதுவும் செய்யல. அஞ்சு வருஷம் என்னத்தை செஞ்சுட்டாருங்க சொல்ல சொல்லுங்க. ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களை ஒரு மக்களை நான் நல்லா செஞ்சாருன்னு சொல்ல சொல்லுங்க ஐயா. எதுவுமே செய்யலைங்க ஐயா. ஈரோட்டுக்குன்னு என்னத்தை செஞ்சாருங்க? ஃபர்ஸ்ட் நலிவடைந்த ஒரு நெசவாளுக்கு என்னத்தை செஞ்சாருங்க? அவங்களுக்கும் ஒன்றும் செய்யல. அப்புறம் இன்னும் நிறைய இருக்குங்க ஐயா.
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சியோட வந்து போட்டியிடுறது வந்து கால கொடுமைன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா அது அதாவது ஜனநாயகத்துல யாரு வேணா போட்டிடலாங்க. இந்த கால கொடுமைன்னு சொல்றது வந்து அது அபத்தம். அது அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க ஐயா. ஒரு தலைவரா இருந்துட்டு இந்த மாதிரி இந்த கட்சி கூட வந்து போட்டிடுறது கால கொடுமைன்னா உங்க கூட கால கொடுமையா இருக்குது போட்டிடுறதுக்கு. ஏன்னா இவங்க தனிச்சு நிக்கிறாங்க, நீங்க பத்து கட்சியோட கூட்டம் நிக்கிறீங்க. அப்போ வந்து உங்க கூட போட்டிடுறது இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கால கொடுமையா இருக்கும். ஒவ்வொருத்தரும் தனிச்சு நின்னுவாங்க, சிறப்பா இருக்கு. ஆனா பத்து கட்சியோட கூட்டணி சேர்த்து வர்றீங்க, உங்க கூட போட்டிடுறதுக்கு வந்து உண்மையால நாம் தமிழர் கட்சிக்கு தான் கால கொடுமையா இருக்குது.
சீமான் அவர்கள் வீடு வந்து முற்றுகையிடப்படும்.
அதை பத்தி உங்க கருத்து.
ஐயா, இந்த ஜனநாயகத்துல யாரு வேணா கருத்து வைக்கலாங்க. கருத்தை கருத்தாக தான் பார்க்கணும். இந்த முற்றுகையிட போறதுன்னா அது அது நல்லா இல்லைங்க ஐயா. அது என்னத்து போய் கருத்துக்கு வந்து எதிர்கருத்து சொல்லுங்க, வேண்டாம்னு சொல்ல. முற்றுகையிடுறது வந்து அது எப்படி முற்றுகையிடக்கூடாது, அது வந்து என்ன கருத்து? முற்றுகையிடுறதுன்னா பொதுவெளியில் வந்து முற்றுகையிடணும். வீட்டுக்கு போய் முற்றுகையிடுறது என்னத்துக்கு ஐயா? அது ஒரு பொதுவெளியில ஒரு ஒரு கருத்து வச்சாங்கன்னா நீங்க பொதுவெளியில் கருத்து வைங்க, கருத்து கருத்து எதிர்கருத்து தான் வரணுமா ஒழிச்சு வீட்டை முற்றுகையிடுறதுக்கு வந்து அது மகாக்குடி தப்பு. எனக்கு தெரி தெரிஞ்சு சொல்லிட்டேங்க. என்னுடைய வீட்டை வந்து முற்றுகையிட போறேன்னு சொல்றாங்களா, அவங்க எல்லாம் யாருன்னு தெரியுங்களா? இல்ல காசுக்கு மாரடிக்கிற கூட்டம். ஐயா சுபவீ அவங்க தூண்டுதல்ல திருமுருகன் காந்தி அவங்க ஆஹ் தமிழர் பேரியக்கம்னு சொல்லி அவங்க திக கட்சிக்காரரு, அப்புறம் இன்னும் நாலஞ்சு அமைப்பு சேர்ந்து போறாங்க. மொத்தம் ஒரு பதினாறு அமைப்பு இருப்பாங்க. அந்த பதினாறு அமைப்புல முப்பத்தி ரெண்டு அமைப்பு என்னமோ, அதுல முப்பத்தி ரெண்டு அமைப்புல வந்து பதினாறு பேர் கூட வீட்டு பக்கம் போறதில்லை. ஆனா வீட்டுக்கு போனா என்ன நடக்கும் தெரியுமா? அது வந்து நாம் தமிழ் கட்சிக்கார பிள்ளை காத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன கொடுத்து வழி அனுப்புறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. அது சிறப்பா கொடுத்து விடுவாங்க, சிறப்பா கொடுத்து விடுவாங்க. முற்றுகையிட போறோம் முற்றுகையிட போறோம்னு சொல்றாங்கல்ல, முற்றுகையிட வேண்டாம்னு சொல்ல, எதிர்த்து நின்று முற்றுகையிடுற அளவுக்கு ஃபர்ஸ்ட் அண்ணன் வீட்டுல இருக்காங்களா அதை பாக்குறீங்களா? வீட்டுல இல்லாத போது தானே போய் போய் முற்றுகையிடுறீங்க. வீட்டுல இருக்கிற போது போய் முற்றுகையிடுங்க, அப்பதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அண்ணன் வெளியே போன பிற்பாடு வேறு வீட்டை போய் முற்றுகையிட்டு என்ன பண்ண போறீங்க? ஆக மொத்தம் இப்ப நானும் அதே அமைப்புல இருந்து வந்தவன் தான். எது நானும் அருந்த இயக்கத்துல இருந்து வந்தவன் தான், ஆதித்தமிழ பேரையில இருந்து வந்தவன் தான். நானும் அருந்தையும் தான். நான் ஒன்றும் வேற எந்த சொந்தம் கிடையாது. இதே அருந்து பார்த்து அண்ணன் வந்து மாவட்ட துணைத் தலைவரை போட்டு வச்சிருக்கிறாரு. அண்ணன் மா மாவட்ட துணைத் தலைவரை போட்டு வச்சிருக்காங்க.
நீங்க மாவட்ட துணை
எதுக்காக?
தொழிற்சங்க பாசனம்
தொழிற்சங்க பாசறையில. அது எதுக்கு தெரியுங்களா? அண்ணன் ஜாதி பார்க்கறது கிடையாது. ஜாதி பார்த்து ஓட்டு போட்ட தீட்டுன்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஜாதி வந்து செருப்பு வேற வெளியே கழட்டி விட்டு வாடா அப்படிங்கிறார்.
அவர்தான் வந்து
ஜாதி பார்த்து பழகாத, ஜாதி பார்க்கறவங்களோட பழகாதன்னு சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நம்மளை எப்படி குறை சொல்றாரு? அதே சென்னையில வந்து மாநகராட்சியில வந்து நம்ம நகராட்சியில மாநகராட்சியில வேலை செஞ்சாங்களா நகராட்சி ஊழியர்கள், அவங்களுக்காக அவங்க கூட போய் உட்கார்ந்து போராட்டம் பண்ண ஒரு அண்ணன், புரியுதுங்களா? அப்பேற்பட்டவங்க எப்படி நம்மளுக்கு இதா இருப்பாங்க? அதே அண்ணன் ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்கிறாருங்களா? யாரு வேணா வாங்க, ஆனா நாங்க முன்னாடி நிக்கிறோம். எது யாரு வேணா வாங்க, வேண்டான்னு சொல்ல, ஆனா நாங்க முன்னால் நிக்கிறோம், நீங்க எங்களுக்கு பின்னால் வாங்க. அடி விழுந்தாலும் சரி, கேஸ் வந்தாலும் சரி, எது வந்தாலும் நான் ஏத்துக்கிறேன், எனக்கு பின்னால் இல்லைங்கன்னு தான் சொல்றாரு. இன்பம் துன்பம் எது நடந்தாலும் நான் வந்து நான் ஏத்துக்கிறேன், நீ எனக்கு பின்னால் வாங்குங்கிறார். அப்ப ஏற்பட்டவங்களுக்கு வந்து நாம என்ன பண்ணணும்? அவங்களை சப்போர்ட்டா தான் போகணும், எதிர்த்து நிற்க கூடாது. அது எதிர்த்து நிற்கிறது என்ன ஒரு குணம்? நாமெல்லாம் ரொம்ப பெரிய இதுல இருந்து ஒண்ணு வர கிடையாதுங்க. இப்பவுமே சொல்றேன், நாம வந்து ஒரு நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு போகணும்னா நம்மளை மதிக்கிறவங்களுக்கு நாம் மதிக்கணும். இப்ப அண்ணன் மதிச்சிருக்கிறாரு. அண்ணன் என்ன சொல்றாரு? இப்ப உங்களுக்கே தெரியுமில்ல, பட்டித்துறை பூரா ஒரு ஒரு மேடையில போய் ஏறி பேசுற போது என்ன சொல்றாரு?
நீ தான் பறையன்னு சொன்ன எந்திரிச்சு நில்றா, நான் தான் பறையன்னு சொல்றாரு. அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் நான் அருது, நான் எல்லா மேடையும் நான் சொல்றேன், நான் அருது தான், நான் இல்லைன்னு சொல்ல. அண்ணன் என்ன என்ன எந்த இடத்துல நான் தாழ்த்திட்டாரு? உடம்பு சரியில்லை இருந்தா ஆஸ்பத்திரி வந்து பார்த்தாரு. அதே மாதிரி கையை பிடிச்சி பார்த்து போட்டு அண்ணன் என்ன, கை பரவாயில்லையா தம்பி, நல்லா இருக்குங்களா, உங்களுக்கு ஏதாவது வந்து உதவி வேணுமான்னு கேட்டார். ஆமாங்க ஐயா, இந்த மாதிரி நான் ஆஸ்பத்திரி போகிறேங்க ஐயா அப்படின்னா. சரிங்க, நீங்கள் மருத்துவமனை நல்லா போய் பாருங்க, உங்களுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யணும்னா நான் நம்ம மருத்துவர் இருக்கிறாங்க, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சுத்த தூய தமிழ் பேசுறாரு. ஆனால் எங்கனாலும் அந்த மாதிரி பேச முடியல. இருந்தாலும் அண்ணனுக்கு வந்து நாங்கள் ஒன்று ரெண்டு இந்த இங்கிலீஷ் தங்கிலீஷ் வந்துட்டே இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரலும் நாங்களும் வந்து தங்கிலீஷ் வராத அளவுக்கு இனிமேல் தான் முயற்சி பண்ணணும். அண்ணன் அந்த மாதிரி சிறப்பாக பண்றாரு. அண்ணன் எதா இருந்தாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் தம்பி வாப்பா நல்லா இருக்கிறியா, புரட்சி வாழ்த்துக்கள் அப்படின்னு என்னை கூப்பிட்டு சொல்றாரு. அப்ப நான் அருதின்னு பார்த்தாரு அண்ணன். இல்லை இல்லை, கூட பிறந்த அண்ணன் தம்பி தான் பாக்குறாரு. அதையே இந்த அருதி மக்களும் புரிஞ்சுக்கிறது இல்லை, ஆதித்தமிழர் பேரையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. எந்த இடத்துக்கு வந்து அண்ணன் வந்து உங்களை தரக்குறவா பேசிட்டாரு. ஒரு இடத்துக்கு கூட தரக்குறவா பேசவே கிடையாது. நீங்க தரக்குறவா பேசணும்னு சொல்றது மகாக்குடி தப்பு.
உங்களுடைய சார்ந்தவங்கள்ட்ட எப்படி இருக்கு? எதிர்ப்பு இருக்கா இல்ல அரவணைப்பு இருக்கா?
இந்த தடவை எதிர்ப்பில் எதுவும் இல்லைங்க ஐயா, நல்லா அரவணைப்பு இருக்கு, அரவணைப்பு இருக்கு.
அரவணைப்பு இருக்கு.
அதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும்
ஆனா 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 தூண்டி விடுறவங்க வந்து எப்படின்னா எதிர்ப்பு காமிக்கிற மாதிரியே இருக்கு.
ஐயா தூண்டி விடுறவங்க பணத்துக்காக தூண்டி விடுறாங்க ஐயா. உண்மையில் பணத்துக்காக தான். ஏன்னா முன்னாடி நாலு பேர் நிற்பாங்க, தூண்டி விட்டுருவாங்க. தூண்டி விட்டோன்னே இவங்க வந்து என்னவாங்க, குடு குடுன்னு முன்னாடி ஓடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. போயிட்டு ஏதாவது பிரச்சனையை போய் சிக்குவாங்க. ஆனால் மற்றவங்க வந்து அவங்க பிரச்சனை சிக்கினாலும் காப்பாற்ற மாட்டாங்க. தூண்டி விட்டவங்க வந்து நல்ல லாபத்தை சம்பாரிச்சு போயிடுவாங்க, லாபத்தை சம்பாரிச்சு போயிடுவாங்க.
தூண்டி விட்டவங்க லாபத்தை சம்பாதிச்சு பாவம்.
மக்கள் மக்கள் சிக்கிறாங்க.
இப்ப இப்ப இப்போ உள்ள நிலைமையில மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குன்றீங்களா?
இந்த தடவை அருமையாக விழிப்புணர்வு இருக்குது. அதாவது அண்ணனை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அண்ணன் வந்து சிறப்பாக பேசணும்னு எல்லாம் ஆவலாக இருக்காங்க. ஏன்னா இப்போ குழந்தைங்க கேட்குறாங்க ஐயா, எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கு. குழந்தைங்க கேட்குறாங்க, அப்பா நான் படிக்கவா குடிக்கவான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு நாட்டை கொண்டு வந்து வச்சுட்டாங்க ஐயா. என்னங்க ஐயா கொடுமை. ஒரு ஆயா ஆயா போஸ்டர்ல சாணி அடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. அதை போய் தேடி கண்டுபிடிக்கிறவங்க வேங்கை வயலில் மலங்கலந்தாங்களா, நம்ம நாட்டை தாழ்த்தப்பட்டவங்க. நல்லா புரிஞ்சுங்க, நம்ம அறுதி மக்களாட்டம் அவங்களும் ஒரு தாழ்த்தப்பட்டவங்க. அந்த தொட்டி தண்ணி தொட்டியில் போய் மலம் கலந்தாங்க. அந்த மலந்த மலம் கலந்தது ஏன் இது நாள் வரை இன்னும் கண்டுபிடிக்கல? வருஷம் எத்தனை ஆச்சுங்க சொல்லுங்க. இன்னும் எத்தனையோ நிகழ்வு இருக்கு. அன்னைக்கு ஒரு கோயில் விசேஷத்துல ஒரு ஒரு திமுக காரரு என்ன சொல்றாங்கன்னா, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த, உன்னை யார் உள்ளோட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அது வட மாவட்டத்தில் அது நடந்தது. அது ஏன்னா எனக்கு ஞாபகம் இல்லை, நான் இது இது சோசியல் மீடியாவில் பார்த்து நான் இது பண்ணேங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுலையுமே இப்போ தற்சமயம் ஜல்லிக்கட்டு நடந்தது பாத்தீங்களா? அந்த ஜல்லிக்கட்டுல அமைச்சர் எல்லாம் லைன்ல உட்காந்துருக்காங்க, துணை முதலமைச்சர் உட்காந்துருக்கிறார், துணை முதலமைச்சர் பையனும் வந்து உட்காந்துருக்காங்க. சரி வேண்டாம்னு சொல்ல இந்த பக்கம் லைன்ல பார்க்க போனா கலெக்டர் வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தை கட்டி ஆள்றது யார் தெரியுங்களா? அமைச்சர் கிடையாது, கலெக்டர் தான். அமைச்சர் இன்னைக்கு இருப்பாரு, சென்னை போயிடுவார், எங்க வேணா போவார். ஆனா நம்மளை கட்டி ஆள்றது மாவட்ட கலெக்டர். அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலைங்க ஐயா இந்த ஆட்சியில. என்னங்க ஐயா இது கொடுமையா இருக்குது, கொடுமையில கொடுமை ஐயா. உதயநிதி ஐயா அவருடைய பையன் வந்தாரு பாருங்க, இன்பநிதி, அவங்களோட ஃப்ரெண்டுக்காக வந்து கலெக்டரை எந்திரிக்க சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு சமூக நீதிங்களா ஐயா?
பொதுவா ஒரு கருத்து, உங்கள் மக்களிடையே சொல்ற மாதிரி ஒரு கருத்து.
எங்கள் மக்கள் வந்து இன்னும் நல்லா விழிப்புணர்வு அடையல. ஆனா உண்மையாலும் சொல்றேங்க, சோசியல் மீடியாவெல்லாம் நல்லா பாருங்க. மக்களை எத்தனையோ சோசியல் மீடியா நிறைய இருக்கு. நீங்க சோசியல் மீடியா பாருங்க, எங்கெங்க குற்றம் குறை இருக்குன்னு அப்பப்போ சோசியல் மீடியால எடுத்து போடுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த செல்லு இருக்கு பாத்தீங்களா, சோசியல் மீடியா, அதை பாருங்க. அன்னைக்கு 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 என்னென்ன நடக்குது அது வருங்க. அதுல பாருங்க எங்கெங்க குற்றம் குறை இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்து போடுறாங்க. தயவுசெய்து அந்த சோசியல் மீடியா பாருங்க, என்னென்ன நாட்டில் நடக்குதோ அத்தனை அக்கிரமங்களையும் சோசியல் மீடியா பார்க்கலாம். தயவுசெய்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்குங்க. தயவுசெய்து காசுக்காக வேண்டி தயவுசெய்து ஓட்டு போட்டுறாதீங்க. இப்பவுமே சொல்றோம். அதாவது அவங்க வந்து ஐநூறு ரூபா கொடுத்தாங்கன்னா இருபத்தேழு பைசா, ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா ஐம்பத்தி நாலு பைசா. இந்த ஐம்பத்தி நாலு பைசாக்காக வேண்டி நம்ம வருங்கால குழந்தைகள் பேரம்பேதியில் கொண்டு அடமானம் வைக்காதீங்க. நீங்க அடமானமா இருங்க. ஏன்னா நான் நம்மளுக்கு இப்ப எனக்கு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஆகி போச்சு. இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இல்லை, அது வேற பிரச்சனை. ஆனா நம்ம வருங்கால குழந்தைய அடமானம் வைக்காது. காசுக்காக தயவுசெய்து ஓட்டு போடாதீங்க. மக்கள் யார் நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்காக வேண்டி ஓட்டு போடுங்க. வருங்காலத்தை தேடுங்க. ஒரு காக்கா குருவி சிட்டுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க, அதை தேடுங்க. இப்ப மலையை வெட்டி கொண்டு போறாங்களா அதை அதை பாருங்க, யார் வெட்டி கொண்டு வர்றாங்க அதையெல்லாம் பாருங்க. தண்ணி ஆத்துல மணல் அள்ளிட்டு போறாங்களா அதை பாருங்க. ஐயா நம்ம செந்தில் பாலாஜி ஐயா சொன்னாரு, எங்க ஆட்சி வந்தோடனே பதினோரு மணிக்கு ஆட்சி ஏறிட்டா பதினஞ்சுக்கு மணல் அள்ளிட்டு போங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து பொது சொத்து, யார் அள்ளிட்டு போறது சொல்லுங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலுங்க மக்கள் சிந்திங்க. சோசியல் மீடியா பாருங்க, நல்லதை பாருங்க, நல்லவங்களுக்கு பார்த்து ஒரு வாக்களிங்க.